சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வெளியான ஒரு செய்தியில பிராய்லர் ஆடுகள் வந்து தமிழ்நாட்டில் விற்பனைக்கு தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து வந்துச்சு. எப்படி பிராய்லர் கோழிகள் வந்து குறைந்த நாட்கள்ல அதிக எடைக்கு வருதோ அதே மாதிரி இந்த மாதிரி பிராய்லர் ஆடுகளும் வந்து 7 மாதத்துல 35 கிலோ வரைக்கும் எடை வரக்கூடியது அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியில போட்டிருந்துச்சு. இந்த பிராய்லர் ஆடு வகைகள் வந்து உண்மையா? இதை தொடர்ந்து தமிழக அரசு வந்து இதுக்கு என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சமூக வலைதளங்கள்ல போயர் என்ற ஒரு வகை சார்ந்த ஒரு ஆடு வந்து 7 மாதத்துல வந்து 35 கிலோ வரைக்கும் வரக்கூடியது. இந்த வகை ஆடுகள் வந்து பிராய்லர் வகையான ஆடுகள் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல வந்து அதிகமாக பரப்பப்பட்டு வந்துச்சு. இந்த செய்தியை தொடர்ந்து தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடுகள்ல பிராய்லர் அப்படிங்கிற ஒரு வகையே கிடையாது, அதாவது நம்ம சிக்கன்ல உள்ள மாதிரி பிராய்லர் வகை ஆடுகள்ல கிடையாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல வெளியான அந்த செய்தியில போடப்பட்ட போயர் அப்படிங்கிற ஒரு வகையான ஆடு வந்து தென்னாப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஆடு வகைகள். இந்த வகையான ஆடுகள் வந்து பிராய்லர் வகை கிடையாது அப்படின்னும், இந்த வகையான ஆடுகள் வந்து கலப்பின விருத்தி அடிப்படையில் தமிழ்நாட்டில் வந்து இந்த வகையான ஆடுகள் உற்பத்தி ஆகின்றன அப்படிங்கிறத தமிழக அரசு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வகை ஆடுகள்னால உடல் நலத்துக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ சான்று எதுவுமே இல்லை அப்படின்னும், இதை தொடர்ந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்து விலங்கு உற்பத்தி ஆய்வு மைய இயக்குனர் விளக்கம் அளிச்சிருக்காரு. எனவே சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட இந்த ஒரு செய்தி வந்து தவறானது என்றும், பிராய்லர் அப்படிங்கிற ஆடு வகை கிடையாது அப்படின்னும், ஏற்கனவே இந்த போயர் ஆடுகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விளக்கத்தை வந்து தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு வந்து அவங்களோட எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காங்க. எனவே சமூக வலைதளங்களில் பரப்புன அந்த ஒரு செய்தி வந்து வெறும் வதந்தி அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திருக்காங்க. இந்த மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம்.